மகர ராசிக்காரர்களுக்கு 2025 august மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா august மாதம் பிறக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா குரு வந்து 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் வீட்டை பார்க்கிறார். தன் வீட்டையே பார்க்கும் பொழுது 6, 12 அதிகமான ஒரு திருட்பலம் ஒளி பெறுகிறது. ஆறுங்கிறது ருணச்சத்ரு பாவம், அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள், கடன் அதிகமாக வாங்கி டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள், உடல் உபாதைகள் கொஞ்சம் டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள், அடுத்தவங்கள பணம் நமக்கு கிடைக்கிற அமைப்புகள், கூட்டு விஷயங்கள் ஜெயிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டு, வெளிநாடு பிரயாணங்கள், அது மாதிரி விஷயங்கள் அதிகமான ஆக்டிவிட்டி நடக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்காரருக்கு இருக்கு. அதே சமயத்துல 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். அதுவும் பாத்தீங்கன்னா அந்நிய விஷயங்கள், அந்நிய சூழ்நிலையில போய் ஜெயிக்கிறது. ஒரு சாதாரண ஒரு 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 முறையான விஷயத்துல போகாமல் கொஞ்சம் அதிக முயற்சிகள் செய்து வேற வித்தியாசமான ஒரு குதர்க்கமான சில விஷயத்துல போய் ஜெயிக்கிறது. அதே சமயத்துல வந்து சனி 3ஆம் இடத்துல இருக்கிறனால முழுசா 7.5 நாள் சனியிலிருந்து விடுபட்டு லாஸ்ட் 3 மாசமாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு ஒண்ணுமே ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பீரியட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக august மாசம் இருக்கு. இதுல என்னன்னா குறிப்பா நம்ம கவனமா இருக்க வேண்டியது கடன் அதிகமா வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அந்த கடனால நாம உயரப்போகிறோம். அந்த எந்த அளவுக்கு நம்ம கடன் வாங்க முடியும், எந்த அளவுக்கு நம்ம அகலக்கால் வைக்க முடியுங்கிறதுல கொஞ்சம் மகர ராசியா இருக்கக்கூடிய அன்பர்கள், தொழில் அமைப்புகள் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதே சமயத்துல டாப் அப் லோன் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறக்கோ வீடு வாங்குறக்கோ லோன் போகிறது, அதே சமயத்துல ஒரு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமான விஷயத்துக்கு வந்து நம்ம ஈஸியா நமக்கு கிடைக்கும். அது அடுத்தவங்களோட பணம், bank loan, finance, third party, இது மாதிரி நிறைய கிடைக்கும் பொழுது அது நம்மளால திருப்பி கொடுக்க முடியுமா, நம்ம சக்தி என்னங்கிறதை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவுகள் எடுப்பது ரொம்ப முக்கியங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன்.